அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது ஒரு முக்கியமான ஒரு கூட்டு பயிற்சி. அந்த கூட்டு பயிற்சியின் பெயர் மலபார் கூட்டு கடற்படை பயிற்சி. இந்த பயிற்சியில் வழக்கமாக எந்த நாடுகளாம் பங்கேற்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா மற்றும் நம்முடைய இந்தியா. இந்த பயிற்சி முதல் முறையாக இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. சரிங்களா? இந்த பயிற்சியில் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஜப்பான் மற்றும் சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகள் கூடுதலாக இணைந்தது. அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜப்பான் நாடானது நிரந்தர பங்களிப்பாளராக இந்த கூட்டு பயிற்சியில் சேர்ந்தது. ஓகேவா? அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆஸ்திரேலியா நாடும் இந்த அமைப்பில் நிரந்தரமாக பயிற்சி மேற்கொள்ளும் ஒரு புதிய நாடாக முறைப்படி இணைந்தது. ஆக இந்த கூட்டு பயிற்சியில், மலபார் கூட்டு பயிற்சியில் அமெரிக்கா, இந்தியா, ஆஸ்திரேலியா, ஜப்பான் ஆகிய நான்கு நாடுகளும் கூட்டு பயிற்சியில் மேற்கொள்ளும். சரிங்களா? இந்த பயிற்சியின் முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கடற்கொள்ளைகளை தடுத்தல், வான்வழி பாதுகாப்பிலிருந்து நம்ம எப்படிலாம் தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்கான பயிற்சிகளை மேற்கொள்ளுதல், நீர்மூழ்கி கப்பல் அதன் மூலம் வரும் தாக்குதல்களை எதிர்கொள்ளுதல், இப்படி நிறைய பயிற்சிகளை மேற்கொள்வதற்காக தான் இந்த பயிற்சி நடைபெற்று வருகிறது. சரிங்களா? இந்த பயிற்சி கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வங்காள விரிகுடாவில், சரிங்களா, பக்கத்துல இருக்க விசாகப்பட்டினம், இந்த இரண்டு இடங்களிலும் இந்த பயிற்சி நடைபெற்றது. சரிங்களா? தற்போது இந்திய கடற்படையின் தலைமை தளபதியாக இருப்பவர் அட்மிரல் தினேஷ்குமார் திரிபாதி அவர்கள். இந்தியாவில் தேசிய கடற்படை தினம் எந்த தேதியில் பின்பற்றப்படுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் நான்காம் தேதி. நன்றி, வணக்கம்.